அருளை உருவான அன்னை விஷ்ணு துர்கை திருக்கருணையாலே இப்போ நம்மளுடைய மூதாதையர்லாம் எண்பது தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் இருக்கிறவங்க எண்பதில் தாண்டறதே பெரிய விஷயமாக இருக்குது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா பழக்க வழக்கம். ஒரு காலத்தில் நம்மெல்லாம் வெத்தலை பாக்கு போட்டுன்னு வந்தோம். வெத்தலை பாக்கு, சுண்ணாம்பு, வெற்றிலை, பாக்கு, இதை நாம் உண்ண வேண்டும். வெத்தலை பாக்கு மூணு வேளையும் போடணும், மூணு வேளையும் வெத்தலை பாக்கு போடணும் அப்படின்னு நம்ம சித்தர்களே சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக அருள் பிரகாச வள்ளலாரே சொல்லுகிறார், தாம்பூலம் தரித்தல் அப்படின்னுங்கிறார். அந்த வெத்தலை பாக்கு போடுறது கெட்ட பழக்கம்னு ஒரு திரைப்படத்தில் வந்தது. இந்த திரைப்படத்தை பார்த்த மக்கள் அனைவரும் வெத்தலை பாக்கு போடுறது கஷ்டம், கெட்ட பழக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில், அதான் எண்பது எழுபதில் வந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு போடுறான்பா அவன், கெட்ட பழக்கம்பா அது அப்படின்னு சொல்லி வந்தது. அந்த வெத்தலை பாக்க போடுறதே கெட்ட பழக்கம்னு சொல்லி அதை அப்படியே நிறுத்திட்டாங்க. குடிக்கிறது நல்ல பழக்கமாக கேட்டாங்க. குடிக்கிறது நல்ல பழக்கமாக, சோஷியல் ட்ரிங்கிங். எப்படி சோஷியல் ட்ரிங்கிங்? எது நல்ல பழக்கம் பாருங்கள். ஒரு தாம்பூலம், அதை ஒரு திருமணத்துக்கு தாம்பூலம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது கூட என்ன கொடுப்பாங்க? வெத்தலை பாக்கு, பழம், வாழைப்பழம் கொடுப்பாங்க. எதற்கு நம் மூதாதையர்கள் நீ கோயிலுக்கு போனாலும் வெத்தலை பாக்கு பழம் வச்சு தான் படைக்கணும். ஒரு பரியம் போடும்போது வெத்தலை பாக்கு பழம் தான் கொடுப்பாங்க. எந்த ஒரு நிகழ்வு வந்தாலும் வெத்தலை பாக்கு பழம் ஏன் தவிர்க்க முடியாத அது இருக்குது அப்படின்னா, அதை மனிதன் அதிகமாக உட்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா இடத்துலையும் அதை வச்சான். ஒரு ரோடு பூஜை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, வெத்தலை பாக்கு பழம், அந்த வெத்தலை பாக்கிலே மாற்றிட்டான். பாக்கே டூப்ளிகேட் பாக்கு, அதை மெல்ல முடியாதா, அதை உடச்சி தூளாக ஒரு பாக்கெட்டில் போட்டு அது பேரை போட்டான். அது பேர் ஒன்று ஜென்ரலாக தெரியும் உங்களுக்கு. அதை தான் இப்போ சாமி படைக்கும் போது வைக்கிறீங்க. இந்த இந்து மதம் மெல்ல மெல்ல தேயறதுக்கு எது காரணம்னா நம்மளுடைய ஹேபிட் தான். இந்து மதத்தை பற்றி பேசக்கூடியவங்க எதுவும் அரசாங்கம் தண்டிக்கும், அதை மற்ற மதத்தை பேசுகிறவங்களும் தண்டிக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்து மதத்தில் இருக்கிறவங்க யாருக்குமே ஒற்றுமை இல்லை. ஆனால் பயம் இருக்குது. இந்த புரட்டாசியில் எனக்கு கொஞ்சம் சந்தோஷம். புரட்டாசியில் ஒருத்தர் பெரிய பாண்டிச்சேரியில் பெரிய பிரியாணி கடை வச்சுக்கிறார். அது பிரியாணினா என்ன, மக்களுக்கு இப்போ அதெல்லாம் பிடிக்குது இல்லையா? அவர் ஃபோன் பண்ணி புரட்டாசி சனிக்கிழமை முதல் சனிக்கிழமை கேட்டேன். அவர் ஃபோன் அடித்தார், சாமி என்ன எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, அன்னதானம்லாம் பண்ணுறீங்களாங்க? ஆ, நல்லா பண்ணுறேன் சாமி. ஏன் என்ன ஃப்ரீயாக ஆகிட்டீங்க, பயங்கர பிஸியாக இருப்பீங்களே சனி ஞாயிறுலாம் அப்படின்னு. இல்லை சாமி, புரட்டாசி ஜனமே வராது, ஹோட்டலில் சாத்திட்டேன்னார். அப்பா, இன்னும் இந்தி மதம் நல்லா இருக்குடா, இந்த புரட்டாசியில் கவுச்சை சாப்பிடாம நிறைய பேர் இருக்கிறாங்க, ஒரு பெரிய பிராண்டடு. அப்போ இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை நீங்கள் மெல்ல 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 ஒரு உயிர் இருக்கும்போது அந்த உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக தேத்தி எடுத்துன்னு வரத்துக்கு தான் நான் பேசுகிறேன். அப்போ நம்ம பாரம்பரியமாக இருக்கக்கூடிய வெத்தலை பாக்கு அனைவரும் போடணும். காலையில் ஒரு முறை போடணும், மதியானம் சாப்பிட்டோன்னு போடணும், இரவு சாப்பிட்டோன்னு போடணும். இல்லைன்னா கொடுப்பாங்க வெத்தலை பாக்கு. ஒரு கணவனுக்கு பெண்மணி அதை கணவனுக்கு மனைவி கொடுப்பாங்க. இப்போ கொடுக்குறதே வேறு. அப்போ நம்மளுடைய கலாச்சாரம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சமுதாயத்தை தூக்கி மேலே எங்கே நிற்க வைக்கின்றது. இப்போ நம்ம புள்ள, உங்கள் புள்ள ஒருத்தவங்க வராங்க, என் புள்ள என்னை மதிக்கவே மாட்றான், முன்னெல்லாம் அப்பா அப்பான்னுவான், காலெல்லாம் ரெட்டை முறிச்சு விடுவான், கால் பிடிச்சி விடுவான். அப்பாவுக்குன்னா லீவ் போட்டு வந்துடுவான். சென்னைக்கு அனுப்பிச்சேன் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் கம்பெனியில், அப்படியே இருந்துட்டு அப்பாவை மதிக்கவே மாட்றான், அப்பா பார்க்குறதுக்கு வில்லன் மாதிரி பார்க்குறான். இந்த சமுதாய சீர்கேடு யாரால் வருதுன்னா நம்மால் தான். பழசை நம்ம மறந்துட்டோம். பழசை மெல்ல மெல்ல தோண்டி எடுக்கிறது தான் என்னுடைய வேலை, எனக்கு கொடுத்த வேலை அதான். தினம்தோறும் மூன்று முறை தாம்பலம் தரித்தால் மாத்திரை சாப்பிட்றதுக்கு வேலையே இருக்காது. மாத்திரை சாப்பிட்றதுக்கு வேலை இருக்காது. அதுக்கு எப்படி சித்தர்கள் சொல்கிறாங்க, இந்த நோய்கள் வரக்கூடிய காரணம் எதுனா வாதம், கவம், பித்தம். வாதம், கவம், பித்தம், இது மூணு தான். வாதமும் கவமும் பித்தமும் இல்லை என்றால் சரிசமமாக இருந்ததுன்னா, சரிசமத்துக்கு அதிகமாக போனால் நோய், கீழே வந்தாலும் நோய். வாதம், கவம், பித்தம் அதிகமாக இருந்தாலும் நோய், இறங்கினாலும் நோய். கரெக்டாக இருந்ததுன்னா, சமநிலையோடு இருந்ததுன்னா நோய் அல்ல. இந்த வாதம், கவம், பித்தத்தை எது செய் சரி செய்யும் என்றால் வெற்றிலை பாக்கு, சுண்ணாம்பு. இப்போ சில வீட்டில் சுண்ணாம்பே இல்லை, வீட்டில் கொஞ்சம் சுண்ணாம்பு எட்டுவாங்கம்மான்றேன், என்ன தெரியலையே. சுண்ணாம்பு எவ்வளோ பவர்ஃபுல்லு. மன முன்னன்னா வீட்டில் சுண்ணாம்பு அடிப்பாங்க.
பொங்கல் ஆனால் இந்த ஒரு தழை எட்டுன்னு வந்து சுண்ணாம்பு அதை தண்ணியில் போட்டோன்னா அப்படி சுண்ணும். சின்ன வயசுலாம் பார்த்துக்கிறேன், வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிப்பாங்க, இந்த உடம்புக்கும் சுண்ணாம்பு அடிக்கணும். அப்படியே போடக்கூடாது, கொஞ்சமாக போடணும். சுண்ணாம்பு, வெற்றிலை, பாக்கு, இது மூணு விஞ்ஞானம் விஞ்ஞானமாக நிரூபிக்கப்பட்டது. காலையும் மாலையும் இரவும் மூன்று வேளை எவன் ஒருவன் வெற்றிலை பாக்கு போடுகின்றானோ அவனுக்கு எந்த நோயும் வராது. இதை ஒழிக்கணும்னு திரைப்படத்தில் அதை ஒரு கெட்ட பழக்கமாக ஆக்கி, அது மெல்ல மெல்ல நீ எதை பார்க்குறியோ அதுதான் உள்ளே வரும். இப்போ நீங்கள் இதை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த மானம், தன்மானம், ரோஷம் வரும். நம்மளுடைய பாரம்பரியத்தை விட்டுட்டுமே. ஆனால் இப்போ ஃபார்மாலிட்டிக்கு பத்திரிக்கை கொடுக்க வரும்போது பழம் பாக்கு எல்லாம் எடுத்துட்டு வந்து விற்பான். அதனால் நீங்கள் அனைவரும் வெற்றிலை பாக்கு போடுவதை அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டும். இது எங்கே சொல்லணும்னா பள்ளிகளிலே சொல்லணும். இப்போ கற்கின்ற கல்வியெல்லாம் ஏட்டு சுரக்கா வாழ்க்கைக்கு.